அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான ஜோதிட பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் மாதம் பதிமூணாம் தேதிக்கு பிறகு நவ கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய இருபது நாட்களை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசிக்கு பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்களை கொடுக்க பெறப்போகிறது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போகிறோம். திருச்செந்தூர் முருகப்பெருமானினுடைய அருள் வாக்கின்படி ரிஷபராசிக்காரர்களுக்கு கிரகங்களினுடைய அமைப்பு சாதகமாக இருக்க பெறப்போகிறதா அல்லது சாதகமற்ற விளைவுகளை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள் சாதகமான நிலைகளை உருவாக்கும், என்னென்ன விஷயங்கள்ல கடும் எச்சரிக்கை உணர்வுடன் நடந்து கொள்ளணும் அப்படிங்கிறத பற்றின முழு தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நவ கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது வந்து ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் சாதகமான நிலைகளை ஒருபுறம் ஏற்படுத்தினாலும் சில விஷயங்களில் சின்ன சின்ன தாக்கங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இருக்கத்தான் செய்யும். அதனால இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் உஷாராக நீங்கள் செயல்பட வேண்டியதும் அவசியமான ஒன்று. அதிலும் பொருளாதார ரீதியாக மிகவும் சிறப்புக்குரியதாகவே இந்த காலகட்டம் இருக்க பெறுங்க. இருந்தாலும் குடும்பம் ரீதியான பிரச்சனைகள் அதிகரிக்க செய்யும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கணவன் கம கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். கணவன் மனைவிக்கு இடையில வரக்கூடிய விவாதங்களின் போது கொஞ்சம் பொறுமையையும் விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மையையும் நீங்கள் அனுசரிக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். எல்லா விஷயத்துலையுமே அவசரப்படக்கூடாது, நிதானமாக செயல்பட பாருங்க. அதே சமயம் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும்
ராசியிலேயே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதம் சுக்கிர பகவான் தங்களுடைய ராசியில அமர்கிறாரு. இதனால் ஆரோக்கியம் ரீதியான பிரச்சனைகள் அதிக அளவில் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. காய்ச்சல், சளி, தலைவலி, உணவால பிரச்சனை, சிறுநீரக கோளாறு போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இனிப்புகள் சாப்பிட்றதுனால பிரச்சனைகள், குளிர்பானங்களை சாப்பிட்றதுனால பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால ஆரோக்கிய விஷயத்துல கவனமாக இருங்க. இந்த மாதிரியான உணவுகளை சாப்பிடும்போது அதீத கவனத்தோடு இருங்க. அதிலும் இந்த காலம் பெண்களுக்கு பெருமளவில் பாதிப்பு ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. பெண்கள் ஆரோக்கியம் சார்ந்த விஷயத்துல கவனமாக இருக்கணும். பெண்களுக்கு எதிரான விஷயங்கள், சுயமரியாதை கெடும் விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதனால கொஞ்சம் கவனத்தோடு நடந்து கொள்ள பாருங்க. சந்தோஷத்தை இழக்கக்கூடிய நிலைமையும் ஏற்படலாம். தங்களுக்கு எதிராக நடைபெறும் விஷயங்களை வெளிப்படையாக சொல்வது ரொம்ப நல்லது. டெக்ஸ்டைல்ஸ் துறை சார்ந்த இடங்கள்ல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதிப்பும் ஏற்படலாம். தண்ணீர் பாதிப்பு, தண்ணீரில் கண்டம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் ஏற்படும் அப்படின்றதுனால கொஞ்சம் உஷாராகவே இருங்க. அதே சமயம் இந்த நேரத்துல வந்து திருமண யோகம் இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாங்க.
பஞ்சமஸ்தானத்துல செவ்வாய் இருக்கிறாரு. ஜாதகத்துல வந்து சனி பகவான் வக்ரமா மீனம் கடகம் விருச்சிகத்துல இருந்தா அற்புதமான காலகட்டமா உங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி மருத்துவர் உங்களுக்கு துணையாகவும் இருப்பாங்க. யோகமும் த பல பேருக்கு வந்து உண்டாகவும் வாய்ப்புகள் இருக்குங்க. ரியல் எஸ்டேட், கட்டுமானம், பாரம்பரியம் இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்க வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வந்து ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் பாரம் பாரம்பரிய குடும்பத்தில் இருந்து பெண் வரன் கிடைக்கவும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குங்க. சிவில் சர்வீஸில் இருக்கக்கூடிய பெண் கிடைக்கலாம். பஞ்சாயத்தில் இருக்கக்கூடிய பூர்வீக சொத்துக்கள் தங்களுக்கு வந்து சேர வாய்ப்புகளும் அதிகபட்சமாகவே இருக்கு. அதே மாதிரி சனி பகவானினுடைய வக்ரமாகட்டும், பிற கிரகங்களினுடைய நகர்வு ஆகட்டும், மற்ற கிரகங்களினுடைய தாக்கம் அப்படிங்கிறது வந்து நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் அனைத்துமே தங்களுக்கு சாதகமாக்க வாய்ப்புகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதிலும் குறிப்பாக ஆரோக்கியத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதயம் சார்ந்த விஷயங்கள்ல மிகுந்த கவனமாக இருக்க பாருங்க. நீங்க நம்பும் நபர்களாலேயே பிரச்சனைகள் ஏற்படும். அதனால குடும்பத்துல பிரச்சனைகளும் உருவாகலாம். அதனால கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது அவசியங்க. அதே சமயம் மற்றொரு புறம் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இந்த மாதிரியான நல்ல நல்ல மாற்றங்களும் தங்களுக்கு கிடைக்க பெறலாம். அரசியல்வாதிகளுக்கு ஒரு அமோகமான காலகட்டமாகவே இருக்கும். அரசாங்க வேலைக்கு முயற்சி பண்ணவங்களுக்கு அது கிடைப்பதற்குண்டான வாய்ப்பும் இருக்க பெறுகிறதுங்க. அதே மாதிரி மற்றொரு புறம் வீடு வாங்குறது, மருத்துவமனை கட்டுறது, கோயில் கட்டுறது, தொழில் நிறுவனங்கள் ஆரம்பிக்கக்கூடிய யோகம் தங்களுக்கு உண்டாக பெறும். குழந்தை பாக்கியம் ஏற்படவும் வாய்ப்புகள் இருக்கு. குறிப்பாக ஆண் குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. முருகன் பெயரை வைக்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கும் ஏற்படுங்க. நிறைய அடிபடுவதற்கான வாய்ப்பும் இருக்கிறதுனால வண்டி வாகனங்கள் மருத்துவமனைக்கு செல்லும் போதும் சற்று வந்து கவனமாக இருக்க வேண்டியது அவசியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். அதே சமயம் இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா கிரகங்களினுடைய மாற்றங்கள் அப்படிங்கிறது வந்து தங்களுக்கு ஒரு விதத்தில் வந்து மோசமான விளைவுகளை ஏற்படுத்தினாலும் மற்றொரு புறம் அற்புதமான காலகட்டமாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதாவது நீங்கள் கேட்ட இடத்துல கடன் கிடைக்கலாம். ஆரோக்கியத்தில் வந்து மோசமான விளைவுகள் இருந்தாலும் உடனுக்குடன் நீங்கள் வந்து உங்களுடைய ஆரோக்கியத்தை கவனித்து கொள்வதன் காரணமாக மேன்மை அடையவும் வாய்ப்புகள் இருக்குது. ஒரு சிலருக்கு நெடுநாளைய நோய் மருந்துக்கு கட்டுப்படவும் வாய்ப்புகள் இருக்குங்க. அதே மாதிரி வந்து பழைய கடன்களை வந்து கட்டி முடிச்சிடுவீங்க. மனதில் இதுவரைக்கும் இருந்து வந்த மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக விலகும். தொழில் ரீதியான முன்னேற்றம் வந்து மன அழுத்தத்தை வந்து போக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றங்கள் காணப்படுங்க. அதற்கு நீங்கள் கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்குங்க.
உள்ளூர் வெளியூர் பதவி உயர்வு தொடர்பான பயணங்களை மேற்கொள்வீங்க. மேலதிகாரிகளுக்கு தங்கள் மீது முழு நம்பிக்கையும் உண்டாகலாம்.
இருக்கிறத விட்டுட்டு பறப்பதற்கு ஆசைப்படவும் செய்வீங்க. தங்களுடைய நிலை புரியாது நடந்தும் கொள்வீங்க. நஷ்டமாக என்னவெல்லாம் செய்ய முடியுமோ அதை எல்லாம் போய் தேடி தேடி செய்ய ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கே எதுவும் புரியாது. இப்படிப்பட்ட நெருக்கடியான சூழ்நிலையில மனதை ஒருநிலைப்படுத்துவது தான் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. செலவை குறைக்க பாருங்க. தேவையற்ற பொருட்களை வாங்காதீங்க. தேவையில்லாத விஷயத்திற்கு பணத்தை செலவு செய்யக்கூடாது. மேலதிகாரிகளையோ அல்லது உயர்ந்த பதவியில் இருப்பவர்களையோ பகைத்து கொள்ளவும் கூடாது. கொஞ்சம் பணிந்து சென்றால் மட்டுமே இந்த காலத்தை உங்களால் பிரச்சனைகளை சமாளிக்க முடியும். வேறு வழியே கிடையாது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நேரத்தில் கிரகங்களினுடைய பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா முக்கிய கிரகங்களினுடைய சஞ்சாரம் சேர்க்கை அப்படிங்கிறது தங்களுக்கு சாதகமற்ற நிலையில இருக்கு. அப்படிங்கிறதுனால இந்த ஆடி மாதம் கொஞ்சம் உஷாராக இருக்கக்கூடிய மாதம் அப்படின்னு நான் சொல்லணும். நீங்க செய்யக்கூடிய ஒரு கடுகளவு தவறு கூட தங்களை அவமானத்திற்கு இட்டு செல்லும் அப்படிங்கிறதையும் மறந்து விடாதீங்க. நீங்களே அவமானத்தை போய் தேடி தேடி அனுபவிக்கவும் செய்வீங்க. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. உங்களுக்கே தெரியாது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எது செய்கிறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியாது. அந்த பிரச்சனையை எதிர்கொள்ளும் போதும் அவமானத்தை சந்திக்கும் போது மட்டும்தான் உங்களுக்கு அதற்கான விளைவுகளை புரிய ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டிய காலகட்டமாக இந்த ஆடி மாதம் அமைய இருக்கிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். அதனால கொஞ்சம் பொறுமை காக்க வேண்டிய ஒரு மாதமாகவும் இருக்க பெறப்போகிறது. பதறாத காரியம் சிதறாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கொஞ்சம் பதட்டத்தை ச சரி பண்ண வேண்டியது அவசியமான ஒன்றுங்க. அதே மாதிரி பதட்டத்தோடு அடுத்தவர்கள் சொல்கிறார்களே அப்படிங்கிறதுக்காக எந்த முடிவையும் நீங்கள் எடுத்து விடவும் கூடாது. சிந்தித்து செயல்பட வேண்டிய ஒரு காலகட்டங்க. வாழ்க்கை துணை பேச்சை கேளுங்க, தாய் தந்தையரின் பேச்சை கேளுங்க, மூன்றாவது மனிதர்கள் பேச்சை அறவே தவிர்த்து கொள்ளுங்க. எப்போ நீங்கள் மூன்றாவது மனிதர்களுடைய பேச்சை கேட்குறீங்களையோ அங்கிருந்தே உங்களுக்கு அவமானத்தை சந்திப்பதற்கான சூழ்நிலையை நீங்களே உருவாக்கிக்கிறீங்க அப்படிங்கிறதையும் மனதில் நிறுத்தி கொண்டு செயல்பட பாருங்க. ஏன்னா அங்கிருந்து தான் உங்களுக்கு பிரச்சனையே ஆரம்பமாகிறது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் மூன்றாவது விஷயத்தில் மூன்றாவது நபர்கள் வந்து உங்களுடைய விஷயத்திலையோ அல்லது நீங்கள் மூன்றாவது நபருடைய விஷயத்திலையோ தலையிடவும் கூடாது. அவங்க பேச்சை நீங்கள் எக்காரணத்தை கொண்டும் கேட்கவும் கூடாது. அதே மாதிரி புது நண்பர்களுடன் பழகும் போது சற்று கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். தங்களுடைய உடைமைகளை ஜாக்கிரதையாக பார்த்து கொள்ளுங்க. உங்களுக்கு நல்லது நினைக்கிறவங்க யாரு, கெட்டது நினைக்கிறவங்க யாரு அப்படிங்கிறத இந்த மாதம் யூகிக்கவே முடியாது. அதனால ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் தான் அப்படின்னு சொல்லணும். அதே மாதிரி கொஞ்சம் செலவுகள் வந்து அதிகமாகத்தான் இருக்கும்.
பல பேருக்கு கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலையும் இருக்க பெறலாம். அதனால் கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது அப்படிங்கிறது வந்து முக்கியமான ஒன்று அப்படின்னு தான் சொல்லணும். செலவினங்களை முடிஞ்ச வரைக்கும் வந்து சரிகட்ட பாருங்க, திட்டமிடுங்க, பட்ஜெட் போடுங்க, அதற்கு பிறகு செலவினங்களை மேற்கொள்ள பாருங்க. எடுத்தோம் கவிழ்த்தோம் அப்படின்னு எந்த ஒரு முடிவையும் இந்த காலகட்டத்தில் வந்து எடுக்கக்கூடாதுங்க. விவேகத்தோடு நடந்து கொள்வது அவசியமான ஒன்று. எந்த இடத்துலையும் சுயமரியாதையையும் சுய கௌரவ கௌரவத்தையும் விட்டு கொடுக்கவும் கூடாதுங்க. தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகமாகவே இந்த காலத்தில் உங்களுக்கு இருக்கும். எந்த ஒரு முடிவையும் எடுப்பதாக இருந்தாலும் குழப்ப குழப்பிக்கொள்ளக்கூடாது. கொஞ்சம் தெளிவான மனநிலையோடு எடுக்க பாருங்க. ஏன்னா இந்த காலம் பதட்டம் எந்த அளவுக்கு அதிகரிக்குமோ குழப்பமோ உங்களுக்கு அந்த அளவுக்கு அதிகரிக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலையில் பக்கத்தில் இருக்கிறவங்க, மூன்றாவது நபர்கள், உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் யாராக இருந்தாலும் அருகில் இருக்கிறவங்க ஒரு முடிவை எடுக்கணும் அப்படின்னு உங்களை தூண்டி விடவும் செய்வாங்க. அவர்களுடைய தூண்டுதல் காரணமாக ஒரு முடிவை எடுப்பீங்க. அது உங்களுக்கு நஷ்டத்தையும் பிரச்சனையையும் அவமானத்தையும் தேடித்தரும்.